கலையாத கல்வி, குறையாத வயது, கபடு வாராத நட்பு, கன்றாத வளமை, குன்றாத இளமை, கழுவினி இல்லாத உடல், சலியாத மனம், அன்பகலாத மனைவி, தவறாத சந்தானம், தாழாத கீர்த்தி, மாறாத வார்த்தை, தடைகள் வாராத கொடை, தொலையாத நிதியம், கோணாத கோல், ஒரு துன்பமில்லாத நல்வாழ்வு. துய்யனின் பாதத்தில் அன்பு உதவி வெறிய தொண்டரோடு கூட்டு கண்டாய், அலையாழி அரிதுயிலும் ஆயனது தங்கையே. ஆதி கடவூரின் வாழ்வே, அமுதீசர் ஒரு பாகம் அகலாத சுகபாணி அருள்வாமி அபிராமி. எங்கள் ரிஷபராசி அன்பர்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை, நல்ல முன்னேற்றத்தை நீ தர வேண்டும் அம்மா. இதான் எங்களுடைய பிரார்த்தனை. பிரார்த்தனையோடு ஆரம்பிக்கிறேன் என் அன்பான ரிஷபராசி நேயர்களே. பொதுவா எத்தனையோ செயல்கள் நம்ம வாழ்க்கையில கடந்து வந்திருக்கிறோம், எத்தனையோ சங்கடங்களை கடந்து வந்திருக்கிறோம். இன்னும் சொல்ல போனா நிறைய தோல்விகளை கடந்து வந்திருக்கிறோம், நிறைய விமர்சனங்களை கடந்து வந்திருக்கிறோம். இன்னைக்கு இந்த பதிவு பார்க்கிறவர்களுக்கு இருபது வயசா இருக்கலாம், நாற்பது வயசா இருக்கலாம், அறுபது வயசா இருக்கலாம், எண்பது வயசா இருக்கலாம், தொண்ணூறா இருக்கலாம், நூறாக இருக்கலாம். ஆனால் எல்லாருக்குள்ளேயும் ஒரு வலி என்று ஒன்று இருக்கும். அந்த வலியை கொடுத்த இறைவன் அதற்கு மருந்தையும் கொடுக்கிறான், வலிக்கு மருந்தையும் கொடுக்கிறான். ரிஷபராசிக்காரர்களே, கவலைப்பட வேண்டாம். உங்க வாழ்க்கையில நீங்க என்னவாக வந்தால் நன்மையாக இருக்குங்கிறத முதல்ல சொல்றோம். எந்த இடம் நமக்கு பேலன்ஸ் குறைஞ்சுதுங்கிறத சொல்றேன், எப்படி அந்த பேலன்ஸை சரி பண்ணுங்கிறத சொல்றேன். அதற்கு பிறகு சில மந்திரங்களையும் உங்களுக்கு சொல்றோம். இந்த மந்திரங்களை ரெண்டாவது பகுதியாக நான் கொடுக்குறேன். இந்த முதல் பார்ட்டில் ரொம்ப சொல்ல முடியாது, ஏன்னா ரொம்ப நாழிகை ஒரு இந்த சேனலில் வந்து உங்கள் வீடியோ போனாலும் உங்களால் பார்க்க முடியாது. அதனால் ரெண்டாவது பகுதியில் மந்திரங்களை சொல்கிறேன். முதல் பகுதியாக இதை எடுத்துப்போம், பார்ட் ஒன். இதில் என்னங்க எங்களுக்கு புரியலையே, கொஞ்சம் சொல்லுங்க. ஐயா, பிரம்மன் நமக்கு தலையெழுத்தை எழுதிட்டான். பிரம்மன் நமக்கு தலையெழுத்தை எழுதிட்டான். மகாவிஷ்ணு அதை ஏத்துக்கிட்டார். மகாவிஷ்ணு அதை ஏத்துக்கிட்டார். இப்ப கரெக்டா தான் போகுது. எழுதின பிரம்ம என்ன பண்றான், நம்மளுடைய கர்மா வினையின் அடிப்படையில தான் நமக்கு தலையெழுத்தை எழுதுறான். கர்ம வினை அடிப்படையில தான். அதனால நமக்கு எழுதி வரும்போது என்ன பண்றான், இன்ன நாள்ல இன்ன தேதியில இது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டான். நாமளும் உருண்டு பிறண்டு பார்க்கிறோம், என்னென்னமோ செஞ்சு பார்க்கிறோம், ஒரு கனவு கூட நடக்க மாட்டேங்குதப்பா. அட படுத்தா கூட நல்ல கனவு வரலையா, ஒரே போராட்டமும் பசியும் பட்னியும் பஞ்சமும் கடனும் இப்படிதான் வருது. ப கனவுல கூட எனக்கு ஒரு ராஜாங்க பதவி கிடைச்சி நானும் ஒரு பெரிய ஆளாகணும்னு நினைச்சா வரமாட்டேங்குது.
இந்த பதவி, அந்த கனவு கூட பார்த்தீங்கன்னா யாருக்கிட்டையாச்சும் கூட்டணி பேசிக்கிட்டு இருக்கிறதும் சும்மா உட்கார்ந்துருக்கிறது தான் வருது. அப்ப என்னதான் செய்யறது? பிரம்மனை குறை சொல்றதா? இந்த பிரம்மன் எடுத்த விதியை வாங்கி செயல்படுத்துற பெருமான அந்த நாராயணனை குறை சொல்றதா? இப்ப எங்கேயோ ஒரு இடத்துல குறை இருக்கு, கண்டுபிடிப்போம். இப்ப சில தோல்விகளை, சில சிரமங்களை, சில கஷ்டங்களை, சில அவமானங்களை சந்தித்து வந்து கொண்டிருக்கக்கூடிய ரிஷபராசிக்கு இந்த பிரம்மன் எழுதிய விதியை, அதுல ஏற்பட்டிருக்கிற சில கிறுக்கல்களை மாத்துவதற்கு சரஸ்வதி தேவியும், அது மட்டும் இல்ல செயல்படுத்துறதுல சில தாமதங்கள் நடக்குது பாருங்க. ஏன்னா எழுதின விதி கொஞ்சம் கிறுக்கலா போயிடுச்சு. ஐயா, ஒருத்தவங்களுக்கு நல்லா வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. அந்த காலத்துல பெரிய விஷயம் சொல்லுவாங்க, நல்லா வாழ்ந்த குடும்பம் வீழக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. பார்த்திருக்கீங்களா? நாலு பேருக்கு சோறு போட்ட ஒரு எசமா ஒருத்தவங்கள்ட்ட சோறுக்கு போய் நின்றுடக்கூடாது. அதை விட மரணம் எதுவுமே கிடையாது. நாலு பேருக்கு சோறு போட்ட எசமா ஒரு நபர்கிட்ட போய் சோறுக்கு, அப்பா இந்த ஒரு வேளை சோறு போடுறியா ராஜா அப்படின்னு கேட்டுறக்கூடாது. அது மரணம். இந்த மரணத்தை கொடுக்கக்கூடாது. இந்த செயலை மாத்திருக்கலாமே பெருமாள், ஏன் மாத்தல? ஏன் மாத்த மாட்டேங்கிறார்? மாத்துவார். இதுக்கு ஒரு வழி இருக்கு. இதை தான் நாங்க சொல்றோம். அதுக்கு மகாலட்சுமி தான் துணை புரியும். அதுக்கு மகாலட்சுமி தான் துணை புரியும். அப்ப சரஸ்வதியும் லக்ஷ்மி தேவியும் அனுகிரகம் இருந்தா இந்த ரிஷபராசிக்காரர்கள் வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். இந்த செய்தி தான். அப்ப ரிஷபராசிக்காரர்களுக்கு ஏற்கனவே ஒரு விஷயத்தை தேர்ந்தெடுத்து செயல்படுத்தி வெற்றி பெற வேண்டும் என்று உழைத்து கொண்டே இருக்கிறார்கள். கடுமையான உழைப்பு, கொஞ்சம் கூட உழைப்புல குறையில்லைங்க. ஆனா வெற்றி கிடைக்கல. அது இருபது வயசா இருக்கட்டும், நாற்பதா இருக்கட்டும், அறுபதா இருக்கட்டும், எண்பதா இருக்கட்டும், நூறா இருக்கட்டும், வெற்றி கிடைக்க மாட்டேங்குது. அப்படியே கிடைச்சாலும் குறிப்பிட்ட நாள் நிக்குது, திரும்பி போயிடுது, திருப்பி போராட்டம். போராட்டத்திற்கு நடுவே rishabam குடியிருக்கிறது. இவ்வளவுதான் ஒரே வார்த்தை. ஆனா சில சூட்சமங்கள் இருக்குங்க. கரெக்ட், கொண்டு வரேன். முதல்ல இந்த ரிஷபராசிக்காரர்கள் எந்த துறையை எடுத்துக்கொண்டால் வெற்றி பெறலாம், அவர்களுக்குன்னு என்னங்க எலிஜிபிள், அதை கொஞ்சம் சொல்லுங்களேன். பணம் புரளக்கூடிய இடத்தில் rishabam இருக்கும். நல்லா கவனிங்க, பணம் புரளக்கூடிய இடத்தில் rishabam இருக்கும். இதை முதல்ல மைண்ட்ல திங்க் பண்ணுங்க. பணம் எங்கெல்லாம் ரெட்டிப்பாகும், மூணாகும், அந்த இடத்துக்கு நீங்க போங்க.
அப்பதான் ரிஷபத்திற்கு முழு வெற்றி கிடைக்கும். பணம் எங்கெங்கெல்லாம் புரளுங்க? கோவில்ல அறங்காவல் குழுவில் இருந்தா புரளுமா? ஏன்னா கேள்வி நீங்க பட்டுன்னு தான் கேட்பீங்க, எனக்கு தெரியுது. பணம் புரளக்கூடிய இடம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கலைத்துறையில் ரிஷபராசிக்காரர்கள் இருப்பார்கள், அரசியலில் இருப்பார்கள். இன்னும் சொல்ல போனா சில பேர் இந்த லிக்கர் பிசினஸ் சொல்றாங்க பாருங்க, அதுல இருப்பாங்க. அதுல நீங்க தண்ணி அப்படிங்கிறதுல ரெண்டு மூணு வெரைட்டிஸ் இருக்கு. நீர் சம்பந்தப்பட்ட பிசினஸ் இப்படி வச்சுப்போம், அதுலேயும் இருப்பார்கள். இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு இன்னும் சொல்ல போனா குடும்ப சந்தோஷத்திற்காக குடும்பத்துக்குள்ளேயே வியாபாரம் பெருக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். தங்கத்தில் ஈடுபடக்கூடியவர்களாக இருப்பார்கள். அப்ப இந்த பிசினஸ் ஓரியன்டலாகவே இவங்க உள்ள போகணும். சார், நானே அஞ்சுக்கும் பத்துக்கும் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறேன், நான் எங்கெங்க வந்து இந்த பிஸ்னஸ் எல்லாம் பண்றது அப்படின்னு கேட்கலாம். நம்ப மாட்டீங்க. ஐந்துக்கும் பத்துக்கும் கஷ்டப்பட்டவர்கள் தான் இன்னைக்கு இந்த இடத்துக்கு வந்திருக்கிறாங்க. அப்ப என்னன்னா, நீங்க செய்யக்கூடிய வேலையை எவ்வளவு ஹார்ட் ஒர்க் பண்றீங்களோ அதை விட ஸ்மார்ட் ஒர்க்கா அதை சேர்த்து செய்யணும். இதுதான் ரிஷபத்திற்கு உள்ள செய்தி. சூட்சமும் அவ்வளவுதான். வெற்றி பெற்றவர்கள் செய்த ஒரே வித்த ஸ்மார்ட் ஒர்க். வெற்றி பெற முடியாதவர்கள் செய்யற ஒரே ஒரு வித்த ஹார்ட் ஒர்க். இந்த ஹார்ட் ஒர்க்னா தொடர்ந்து உழைத்துக் கொண்டிருக்கிறார்கள், அதுல மாற்று கருத்தே கிடையாது. தினசரி உழைப்பு. காகித பிசினஸ் பண்ணலாம் ரிஷபராசிக்காரர்கள். காகிதம் சம்பந்தப்பட்ட பிசினஸ், மையி, எழுத்து பூர்வமான அந்த மையின்னு சொல்லுவாங்க. அந்த நீங்க நினைக்கிற மாதிரி வசியம் மை அது கிடையாதுங்க. பேனா, அதுல இருந்து வரக்கூடிய my, carbon, இது மாதிரி பிசினஸ் பண்ணலாம் ரிஷபராசிக்காரர்கள். செயற்கையா இயற்கையா இருக்கிற விஷயத்தை செயற்கையா வெளியில கொண்டு வர பிசினஸ் எது வேணாலும் பண்ணலாம். இந்த இந்த ஒரு மைண்ட் வந்து ரிஷபத்திற்கு உண்டு. இது எப்படிங்க சொல்லலாம்? ஒண்ணும் இல்லைங்க. இன்னைய வரைக்கும் வீரபாண்டிய கட்டபொம்மனை யாராவது பார்த்திருக்கிறீர்களான்னு கேட்டா இந்த ஜெனரேஷன் உள்ளவர்கள் பார்த்திருக்க வாய்ப்பே கிடையாது. ஏங்க இவ்வளவு சொல்றோம்? இறைவன் பரமேஸ்வரனை சிவபெருமான நேரா பார்த்திருக்கீங்களான்னு கேட்டா இந்த ஜெனரேஷன் உள்ளவங்களுக்கு வாய்ப்பு உண்டா? சித்தர்கள் காலத்துல பார்த்திருக்கிறாங்க. கண்ணப்ப நாயனார் பார்த்திருக்கிறார், திருநீலகண்டர் பார்த்திருக்கிறார். நம்ம பார்த்திருக்கிறோமா? நம்பால் உடனே சொல்லுவார், பார்த்திருக்கிறேன், கண்டிப்பா பார்த்திருக்கிறேன்னுவார். வீரபாண்டிய கட்டபொம்மனை பார்த்திருக்கிறேன். எப்படிங்க? சிவாஜி கணேசன் நடிச்சாருங்க.
வீரபாண்டிய கட்டபொம்மன்னே ஒரு படம் இருக்கு, நான் பார்த்துருக்கிறேன். படத்துல வந்தாரு, திருவிளையாடல்ல சிவபெருமான் வந்தாரு. இது தப்பு இல்லை. நான் இப்ப கை தட்டினது தப்பான விஷயத்துக்கு இல்லை. இப்பதான் சொல்றேன், ரிஷபராசிக்காரர்கள் இயற்கையை செயற்கையாக வெளிப்படுத்தக்கூடியவர்கள். நல்ல கவனிங்க, இதுல எது செயற்கைன்னே தெரியாது. இந்த கார்பன் சொல்லுவாங்க, இந்த கார்பன் காப்பி எதுனே கண்டுபிடிக்க முடியாது. சிவனே அப்படி இருந்திருப்பாரான்னு எனக்கு தெரியாது. ஆனா இன்னைக்கும் நான் சிவாஜி கணேசனை சிவனா தான் பார்த்திருக்கேன்னு சொல்றவங்க எத்தனை பேர் இருக்காங்க. வீரபாண்டிய கட்டபொம்மன் அப்படி இருந்திருப்பாரான்னு எனக்கு தெரியாது. அந்த ஆஜான பாகுவான உடம்பு வீரபாண்டிய கட்டபொம்மனுக்கு இருந்ததான்னு பல பேருக்கு தெரிய வாய்ப்பு இல்லை. ஆனா சிவாஜி கணேசன் இந்த திரை காவியங்கள் இருக்கிற வரைக்கும் வீரபாண்டிய கட்டபொம்மனை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. இப்ப இதுல இருந்து என்ன தெரியுது, இந்த ரிஷபராசிக்காரர்கள் இது மாதிரி தான், அவர்களால் ஒரு விஷயத்தை படைக்க முடியும். அப்ப நீங்க என்ன பண்ணக்கூடாது, தோல்வி அடைய வாய்ப்பே கிடையாது. என்ன பிசினஸ் பண்றீங்களோ, ஒருத்தர் தச்சர், மர வேலைகளை செய்யக்கூடியவர், அந்த ரிஷபராசிக்காரர் பார்த்தீங்கன்னா அற்புதமான கலை உள்ளம் அவர்கிட்ட இருக்கும். கலை உள்ளம் புதுசு புதுசா கண்டுபிடிப்பாரு. என்ன ஒண்ணே ஒண்ணு அவரை வெளிப்படுத்துறதுக்கு அவரால் முடியல. என் அன்பு சகோதரர் ஒருத்தர் ரிஷபராசி முடி வெட்டுவார், சூப்பரா வெட்டுவார். நானே அவர்கிட்ட தான் போய் வெட்டிப்பேன், அழகா வெட்டுவார். அப்ப அவர் வந்து கலை நுணுக்கத்தோட போவார். பல பேரை இன்னைக்கு அழகாக காட்டக்கூடியவர் அவர் தான். உள்ளத்துல கூட அசிங்கம் இருக்கும், வெளியில பார்க்க அழகாக காட்டக்கூடியவர்கள், கலை நுணுக்கம் கொண்டவர்கள் ரிஷபராசிக்காரர்கள். என்ன தொழில் பண்றவங்கலாம் கிடையாது, அவர்கள் கண்டிப்பாக இன்னொருத்தவர்களை மாற்றக்கூடியவர்களாக இருப்பார்கள். பல குடும்பத்தை மாற்றக்கூடியவர்களாக இருப்பார். நல்ல வழியில், உயர்வான வழியில். இதான் ரிஷபராசியோட தத்துவம். காரணம், சுக்கிரன் அங்க ஆட்சி, சந்திரன் உச்சம். இந்த சந்திரன் உச்சமா இருக்கிறதுனால ரிஷபராசிக்காரர்கள் உறங்கி பழக்கமே இருக்காது, உறங்கி பழக்கமே இருக்காது. அப்படியே டிராவல்ல வேணா உறங்கிட்டு போகலாம். குறைந்த தூக்கம், நிறைந்த ஒர்க், இது ரிஷபராசிக்கு தத்துவம். இனிமேல் இதை மேற்கொள்ளுங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்சஸ் ஆகலாம். இப்படிப்பட்ட ரிஷபராசிக்கு இருபது வயசா இருக்கட்டும், நாற்பதா இருக்கட்டும், அறுபதா இருக்கட்டும், எண்பதா இருக்கட்டும், இதுவரைக்கும் நம்ம வாழ்க்கையில நடந்த சில சிக்கல்களுக்கு காரணம் பிரம்மன் சில கிறுக்கல்களை எழுதிட்டான். நல்ல வாய்ப்பு கிடைச்சதுனால பயன்படுத்த முடியாம போயிட்டுங்க. நல்ல வாய்ப்புங்க, எனக்கு அது கிடைக்கல. நான் ஒரு ஒரு விஷயத்தை விரும்பினேன், கடைசி நேரத்துல சொத்தப்படா போயிட்டுங்க. ஏங்க எனக்கு அமையலையே. நான் வந்து இந்த இடத்துக்கு இந்த ப்ரொமோஷன் எனக்கு கிடைச்சிரும் நினைச்சு ரொம்ப ஹெவியா உள்ள போனாங்க, முடியலையே.
இப்படி இதுக்கெல்லாம் என்ன காரணம்னா இடையில எழுதின கிறுக்கல்கள், பிரம்மனுடைய கிறுக்கல்கள். ஆனா நம்ம என்ன பண்ணணும், இப்ப அந்த கிறுக்கல்களை மாத்துறதுக்கு ஒரே ஒரு வழிதான், சரஸ்வதி தேவி வழிபாடு செய்யணும். அது மட்டும் இல்ல, இந்த கிறுக்கல்கள் அடிப்படையில தான் சுவாமி பெருமாள் என்ன பண்றார், நாராயணன் செயல்படுத்திக்கிட்டு இருக்கார். பிரம்மன் எழுதுன எழுதுனானோ அதை செயல்படுத்துறார் பெருமாள், அந்த நாராயணன் செயல்படுத்துறார். அந்த செயல்ல சில நேரங்கள்ல தர்க்கம் நடக்குது. ஒரு ஒரு லட்சம் ரூபா நமக்கு ஒரு கிடைக்க வேண்டிய விஷயம் கிடைக்க மாட்டேங்குது. பணத்துக்கு போராடுறோம், ஒரு பதவிக்கு போராடுறோம், நமக்கு தான் எலிஜிபிள், ஆனா நமக்கு கிடைக்க மாட்டேங்குது. இப்ப என்ன நடக்குதுன்னா மகாலட்சுமி அனுகிரகம் அங்க இல்லை. இப்ப மகாலட்சுமியை நம்ம வழிபாடு பண்ணணும். சரஸ்வதி மகாலட்சுமி வழிபாடு செய்தால் இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு பட்டங்கள் கிடைக்கும், பதவிகள் கிடைக்கும், நல்ல ஒரு ஞானம் கிடைக்கும். இது மட்டும் இல்ல, இழந்தது அனைத்தும் கிடைக்கும். ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் நாற்பத்தி ரெண்டு வயசுக்கு பிறகு நல்ல மாற்றத்துக்குள்ள வருவார்கள். முதல்ல சின்ன வயசுல ஒரு ஒரு முன்னேற்றத்தை வந்துடும் ரிஷபராசிக்கு, திடீர் முன்னேற்றம் கிடைச்சிரும். நாற்பத்தி நாலு வயசு, நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி நாலுக்கு பிறகு அடுத்த முன்னேற்றம் ஏற்படும். ஆனா அஸ்திவாரத்தை பலமாக போடுபவர்கள் பிறகு நல்ல கட்டிடத்தை எழுப்ப முடியும். இது ரிஷபராசியுடைய தந்திரம். இந்த ரிஷபராசிக்காரர்கள் நம்பிக்கையை இழக்காம வாங்க. கிட்டக்க வந்துட்டீங்க, கிட்டக்க வந்தாச்சு. இப்ப இந்த பதிவு பார்க்கக்கூடிய அன்பு சகோதர சகோதரிகள், நம்ம வாழ்க்கை இப்படி ஆயிடுமோ இப்படி பயப்படவே வேண்டாம். இதுவரைக்கும் எழுதின சில கிறுக்கல்களை மாத்தக்கூடிய நேரத்துக்குள்ள இப்ப வந்துட்டோம். கண்டிப்பா மாத்த போறீங்க. அதுவும் பகவான் மாத்த போறார். அந்த சரஸ்வதி தேவியும் மகாலட்சுமியும் உங்க வாழ்க்கையில சில விஷயத்தை ரப்பர் கொண்டு அழிச்சிட்டு மீண்டும் உங்களுக்கு எழுதுறதுக்கு பிரம்மனுடைய எழுத்தையே மாத்தக்கூடிய நேரம் வந்துருச்சு. இந்த பகுதியில பார்க்கிற நம்ம செய்தி என்னன்னா, கண்டிப்பா நீங்க என்ன ஆம்பிஷன் இருந்தாலும் அதை மீண்டும் கண்டினியூ பண்ணுங்க. உங்க ஒர்க்கு வீணா போகாது. இதுவரைக்கும் வீணா போகல. கதை, களம், எழுத்து, ஆற்றல், கலை, உள்ளம், இது எல்லாத்துலயும் நீங்க கலந்து போகக்கூடியவர்கள் ரிஷபராசிக்காரர்கள். ஏதாவது ஒரு திறமை உங்களுக்குள்ள இருக்கும். இதுவரைக்கும் இருந்த தெரியாத விஷயத்தை கூட இப்ப நீங்க வெளிப்படுத்துங்க, ஒரிஜினலா வெளிப்படுத்துங்க. எந்த பிம்பமும் தேவையில்லை. உங்களை யாரோ ஒருத்தவங்க உயர்த்தி கொண்டு போவார்கள். ஆனால் நீங்க செய்ய வேண்டியது யாராவது ஒருவர் பின்னாடி நீங்க போகணும். இதுதான் ரிஷபராசிக்கு முக்கியம். பின்னாடி போறவங்க நம்ம கொஞ்சம் காலம் வளர்ந்த பிறகு அவங்கள விட்டுட்டு நம்ம ஒரு டிராவல்ல போகலாம், தப்பு இல்லை, அது அப்ப பார்த்துப்போம்.
நம்ம வளர்றதுக்கு முதல் விஷயம் ஒருத்தவங்க பின்னாடி போகணும். இந்த ட்ரெயின் பார்த்துருக்கீங்களா? ரயிலு இன்ஜின் பார்த்தீங்கன்னா கேரேஜ் இழுத்துன்னு போகும். ஒரு இடத்துல போயிட்டு நிப்பாட்டிட்டு அந்த இன்ஜின் போயிட்டு இன்னொரு கேரேஜ் எடுத்துட்டு இன்னொரு அந்த பெட்டிக்கு இன்ஜினை மட்டும் மாத்திக்கிட்டே இருப்பாங்க. அதுக்காக இன்ஜின் ஃபீல் பண்ண முடியாது. அந்த இன்ஜினுக்கு நாலு பெட்டி கிடச்சிக்கிட்டு தான் இருக்கும். ஆனா இந்த பெட்டிகள் பார்த்தீங்கன்னா தான் சேர வேண்டிய இடத்தை சரியாக தேர்ந்தெடுக்கிறதுக்கு நல்ல இன்ஜினை தான் தேர்ந்தெடுக்கணும். எந்த பாதையில போகுதோ அந்த இன்ஜினை தான் தேர்ந்தெடுக்கணும். பழுதாகக்கூடிய இன்ஜினை தேர்ந்தெடுக்க கூடாது, பாதியில புட்டுக்கிட்டு நிற்கும். ரிஷபராசிக்காரர்கள் நல்ல பிரெயினை யூஸ் பண்ணுங்க. நீங்க என்ன நடக்குதோ அது உங்களுக்கு நல்லதுதான் நடந்ததுன்னு யோசிங்க. நீங்க செஞ்ச சில தவறுகள் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, போகாத ஊருக்கு போகாத தடத்துல உள்ள ட்ரெயின்ல ஏறினது ஒரு தப்பு. போற ஊருக்கு ட்ரெயின்ல ஏறணும், அதான் லாபம். எங்கேயோ ஒரு இடத்துல முன்னேற்றத்தை கொண்டு வந்துரும். ஏன்னா மகாலட்சுமி அனுக்கிரகம் ரிஷபராசிக்கு உண்டு. பணமழை கொட்டும். சும்மா சொல்லாதீங்க, எங்கெங்க பணமழை கொட்டுது. இந்த பதிவு பார்க்குறீங்கல்ல, இதுவே நமக்கு ஒரு நல்ல நேரங்க. இதுவே ஒரு நல்ல நேரம். ஒரு நல்ல விஷயத்தை சொல்றேன். இந்த உலகத்துல அடிப்பதற்கும் கெடுப்பதற்கும் மனசை உடைப்பதற்கும் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனா ஒருத்தர் கூட நீ நல்லா இருக்கணும், நீ நல்லா இருப்ப அப்படின்னு சொல்லுவதற்கு இன்னைக்கு ஆள் கிடையாது. பெத்த தாய் கூட சில இடத்துல இருந்து சிரமப்படுத்திட்டான்னு பிள்ளைங்க சொல்றாங்க. ஆனா தாய் சிரமப்படுத்தல, தான் நினைச்ச மாதிரி பிள்ளை வளரலேன்ற வருத்தத்துல அவனுக்கு திட்டுறா. இதைதான் சரஸ்வதி தேவி அனுகிரகம் பண்றா, மகாலட்சுமி அனுகிரகம் பண்றா. என் குழந்தைகளே, நீங்க இவ்வளவு நாள் பிழையா போயிருக்கலாம், உங்களுக்கு தடம் மாறி இருக்கலாம். இந்த பிரம்மனுடைய கிறுக்கல்கள், அந்த விதியில எழுதின விதியில ஒரு கிறுக்கல் ஏற்பட்டுடுச்சு, நான் உங்களை மாத்துறேன்னு அந்த சரஸ்வதி தேவி சொல்றா. என்னுடைய பகவான் நாராயணனுடைய செயல், அவர் பிரம்மன் எழுதுனதான் செயல்படுத்துறார், இந்த இடத்துல நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்றேன்னு சொல்றா மகாலட்சுமி. பெருமாள் மறுப்பாரா? பிரம்மன் மறுப்பாரா? ஆத்துக்காரி சொன்னா கண்டிப்பா கேட்பார். அப்ப நமக்கு குட் டைம். வாழ்க்கையில உண்மையிலே சொல்றேங்க, ஒரு வீடு வெற்றி பெறணும்னா வீட்டுல இல்லறத்துல இருக்கக்கூடிய இல்லறத்தில் இருக்கக்கூடிய இல்லத்தரசிகள் நினைச்சாதான் உண்டு. அதனாலதான் அவர்களுக்கு பேர் சொல்லும் போது இல்லத்து அரசிகள்னு சொன்னான். ராணி. பெண்கள் இல்லாம இந்த உலோகமே இல்லை. பெண்கள் இல்லைன்னா வெற்றி கிடையாது. ஒரு குடும்பம் நல்லா வரணும்னா எவ்வளவு வேணாலும் கோடியில நீங்க சம்பாதிக்கலாம். ஆனா ஒரு பெண் நல்ல நிர்வாகியா இருந்தாதான் அந்த சம்பாத்தியம் பேங்க்ல நமக்கு இன்வெஸ்ட்மெண்டா வரும், சொத்துக்களா வரும், பாதுகாக்க முடியும். சில பேர் பல கோடியில எல்லாம் வச்சுட்டு பொம்பளைகிட்ட விட்டவங்கன்னு இருக்காங்க.
அதனாலதான் வீட்டு பெண்மணி நல்ல பெண்மணியாக அவர்களுக்கு முழு சுதந்திரத்தை கொடுக்கணும். அவர்களுடைய வெற்றியில தான் நம்ம வாழ்க்கை. அவர்கள் நல்ல முன்னேற்றத்துக்குள்ள வரக்கூடியவர்கள். அந்த இல்லத்தரசிகளுக்கு முழு சுதந்திரத்தை கொடுத்து அவர்கள் வழியில நம்ம போகணும். நான் அதுக்காக பெண்களுக்கு சப்போர்ட் பண்றேன்னு சில பேர் நினைச்சுப்பாங்க. அப்படி இல்லைங்க. உண்மையிலேயே சொல்ல போனா சக்தி இல்லாமல் சிவன் இல்லை. அப்ப இந்த இந்த ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் எத்தனை ஆண்களுடைய வாழ்க்கையில தெரியுமா அந்த வீட்டு அம்மா சொன்னதை கேட்டதுனால ரிஷபராசிக்காரர்கள் முன்னேறி இருக்கிறாங்க தெரியுமா? இது உண்மை. அதே அதே நேரத்துல பகுத்தாய்வும் நமக்கு வேண்டும். இப்படி இது மாதிரி பல இடைஞ்சல்களை எல்லாம் சந்திச்சு ஒரு முன்னேற்றத்துக்குள்ள வரும். ஆனா இந்த நேரத்துல ஒரு கலக்கமான உள்ளம் வந்து வந்து நிக்குதுங்க. என் குடும்பத்தை நினைச்சு எனக்கு சிரமங்க, என்னோட பிசினஸ் நினைச்சு சிரமங்க. ஒன்னும் கவலைப்படாதீங்க. நான் உங்களுக்கு ஒரு வழி சொல்றேன். அடுத்த பகுதியில நான் உங்களுக்கு சில மந்திரங்களே சொல்றேன். இந்த முதல் பகுதியில நாங்க சொல்லக்கூடியது சுவாமிய பகவான ஆற தழுவிக்கொள்வதுதான் சிறந்த வழி. ஆற தழுவிக்கொள்வது. நீங்க வேற எதுவுமே செய்ய வேணாம். ரிஷபராசிக்காரர்கள் முதல்ல செய்ய வேண்டியது ஆற தழுவுதல். உங்களுக்கு என்ன பிரச்சனை, மனசு எப்பயாவது கஷ்டமா இருக்கா, ரணமா இருக்கா, வேதனையா இருக்கா, உங்க வீட்டு சுவாமி ரூமுக்கு போங்க, கதவை சாத்திக்கிங்க, சுவாமி கிட்ட கதறுங்க, அழுங்க, அப்படியே ஆளுங்க கட்டி பிடிச்சிக்கிங்க, உங்களையே அப்படி கட்டி பிடிச்சிங்க, சுவாமி அங்க வந்துருவார். அம்மா சரஸ்வதி, அம்மா மகாலட்சுமி, எனக்கு அனுகிரகம் பண்ணணும், எனக்கு அந்த பதவி கிடைக்கணும், எனக்கு அந்த பேர் கிடைக்கணும், அந்த புகழ் கிடைக்கணும், எனக்கு வியாபாரத்துல பெரிய முன்னேற்றம் கிடைக்கணும், எனக்கு கல்வியில பெரிய ஞானம் கிடைக்கணும், எனக்கு அந்த அதிகார தோரணை கிடைக்கணும், எனக்கு அந்த ப்ரொமோஷன் கிடைக்கணும், பிளீஸ் பிரார்த்தனை பண்ணு. மனசார கண்ணீர் விட்டு பிரார்த்தனை பண்ணுங்க. முடிச்சிட்டு கதவை திறங்க. ரிஷபராசிக்காரர்களே, உங்கள் இலகிய மனசுக்கு வெற்றி அங்கு காத்திருக்கும். உங்க மனக்கதவும் திறக்கும், வாழ்க்கை கதவும் திறக்கும். சரஸ்வதியும் லக்ஷ்மி தேவியும் அனுகிரகம் பண்ணுவார்கள். ஏன்னா இன்னைக்கு ஒரு பிரச்சனையை காது கொடுத்து கேட்கறதுக்கெல்லாம் யாருமே கிடையாது. ஏன்னா ரிஷபராசிக்காரர்கள் அழறாங்கன்னு சொன்னாலே நம்பவும் வாய்ப்பு கிடையாது. ஆனா அப்படி இருக்கும் போது சில பிரச்சனைகளை எப்படி ஹேண்டில் பண்ணணும், இரவு பகல் தூங்காமல் தான் ஹேண்டில் பண்ணணும். இதான் ரிஷபத்துடைய தாந்திரிக யோகம். ரிஷபம் எப்பயுமே தூக்கமே வர முடியாது. ரிஷபத்துக்கு பொறுத்த வரைக்குமே தூக்கத்தை தொலைத்தவர்கள்னு கூட சொல்லலாம். ஆனா குறைந்த தூக்கம் உங்க வாழ்க்கையில நிறைந்த வாழ்க்கையை நிச்சயமாக கொடுக்கும் ரிஷபராசிக்காரர்களே. அவசியமாக நான் சொல்றேன், மகாலட்சுமியையும் சரஸ்வதியும் வழிபாடு பண்ணுங்க. பிரதோஷ காலத்துல சிவபெருமானை நந்திகேஸ்வரர் உமா மகேஸ்வரரோட வழிபாடு பண்ணுங்க.
நிச்சயமாக அந்த சிவபெருமான் நெற்றி கண்ணை திறந்து உங்களுக்கு நன்மையை கொடுப்பார். ஒரு தடவை கண்டிப்பா சொக்கநாதர் மீனாட்சியை மதுரையில போய் சந்திங்க. ரிஷப ராசியில் பிறந்தவர்கள் சொக்கநாதர் மீனாட்சியை மதுரையில சந்திங்க. கண்டிப்பா உங்களுக்கு பெரிய மாற்றம் ஏற்படும். நிச்சயமாக தோல்வி அடையக்கூடியவர்கள் அல்ல, ஹார்ட் ஒர்க் மேன். ஆனா இன்னிலிருந்து இந்த பதிவு பார்க்கக்கூடியவர்கள் ஸ்மார்ட் ஒர்க்கா மாத்துறீங்க. ஹார்ட் ஒர்க்கை ஸ்மார்ட் ஒர்க்கா மாத்துறீங்க. முதல்ல நல்லா தெரிஞ்சுங்க, நான் பதிவு பண்ணியிருக்கிற இன்ஜின் நல்ல இன்ஜினுக்கு பின்னாடி நம்ம போகணும். ஒரு காலகட்டத்தில் இன்னொரு இன்ஜினை மாத்துவதும் தப்பு கிடையாது. நமக்கு தேவை வழி போய்கிட்டே இருக்கணும், ட்ரெயின் நிற்கவே கூடாது. கடும் உழைப்பு, சாகச நேரத்தை பயன்படுத்தி சாதுரியமாக செல்லக்கூடிய இந்த ரிஷபராசிக்கு என்னைக்கு வெற்றி. இந்த பதிவு பார்க்கக்கூடியவர்களுக்கு நிச்சயமாக நல்ல மாற்றம் ஏற்படும். இப்போ உள்ள நேர அடிப்படையில உங்களுக்கு அரசியல் ஞானம், அதிகார தோரணை, கண்டிப்பாக கலை உலகத்தில் கலை உலகத்திலே ஒரு பெரிய முன்னேற்றம், இது எல்லாம் கிடைக்கிறதுக்கு சரஸ்வதி தேவியும் மகாலட்சுமியும் நீங்க வழிபாடு பண்ணுங்க. தொடர்ந்து வழிபாடு பண்ணுங்க. மிகப்பெரிய மாற்றம் டெஃபினெட்லி உங்களுக்கு உண்டு. லலிதா சகஸ்ரநாம பாராயணத்தை உங்க வீட்டுல யூடியூப்ல ஓட விடுங்க. டெய்லி ஓடட்டும், டெய்லி ஓடட்டும். ஒரு இருபத்தஞ்சு நிமிஷம் கண்டிப்பா அதை காது கொடுத்து கேளுங்க, மனப்பாடமே ஆயிடும். அம்பாள் உங்களுக்கு அட்டாணி கால் போட்டுட்டு உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க, கன்ஃபார்மா உண்டு. வாழ்த்துக்கள் ரிஷபராசி அன்பர்களே. அடுத்த பதிவில சில மந்திரங்களோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அமோகமா இருக்கணும். ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் கவலைகள் வேண்டாம். ஒரு புது முயற்சி, புது வெற்றி நிச்சயமாக இந்த களத்திலே நாம் சந்திக்க போகிறோம். இந்த பகுதியிலிருந்து ஆரம்பம். பிளான் ஓகே தானே? கடவுள் படைத்த விதியை, அந்த கிறுக்கல்களை இப்ப அழைச்சிட்டு புது அத்தியாயத்தை ஆரம்பிக்கிற டைம் ஆரம்பமாயிடுச்சு. நம்பிக்கையோடு இந்த வாழ்க்கையை ஆரம்பிப்போம். மீண்டும் ஒரு புரட்சி செய்வோம். வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும்.
அனைவருக்கும் வணக்கம். எங்களுடைய official Instagram, Facebook page, WhatsApp channel, Twitter இது எல்லாத்தையும் நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக அவ்வப்போது அப்டேட் நாங்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் ஒரு புதுசாக இப்போ என்ன பண்ணியிருக்கிறோம் அப்படின்னா, spotify பாட்காஸ்ட் உங்களுக்காக ஆரம்பிச்சிருக்கிறோம். அதில் உங்களுக்கு ஜோதிடம் மட்டும் இல்லாமல் ஆன்மீக தகவல்கள், அது மட்டும் இல்லாமல் நம்ம வாழ்க்கையில் லௌகீக விஷயங்கள் எல்லாத்த பற்றியும் பேசிக்கிட்டு இருக்கோம். தொடர்ந்து உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு வேணும். வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும்.